என்னது
என்னது எங்கிட்ட திரும்பி பாக்குறீங்க?
நீங்க என்ன உட்காந்துருக்கீங்க?
நீங்க பாக்குறது அது என்ன?
நான் சும்மா ஆள் இருக்கா இல்லையான்னு பார்த்தேன்.
என்ன கிரகம் இருக்கு?
சாஞ்சா சாஞ்சா சாகிற பக்கமே சாகிற செம்மறியாடுகளா, சாய வெளுத்து போகும் பழைய ஏடுகளா. ஓடுற ராஜா நேரப்பா, ஏன் குண்டியை நெளிக்கிற? நெளிகிற பக்கத்தை விட்டு போட்டு சும்மா மேலையும் கீழையும் பாப்பீங்களா? மேயிற பக்கத்தை விட்டு போட்டு சும்மா மேலையும் கீழையும் பாப்பீங்களா? மெல்லிய போடுவேன் அமைங்க போடுவேன் மெதுவா இப்படி வரீங்களா? சாஞ்சா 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 சாயிர பக்கம் சாயிர செம்பரி ஆடுகளா, சாய வெளுத்து போகும் பழைய ஏடுகளா, பழைய ஏடுகளா, பழைய ஏடுகளா. இப்படியாத்தானே எம்பெருமான முருகனாகப்பட்டவர் அன்று பழனி மலையிலே ஆண்டியாக இருக்கும் பொழுது இப்படி ஆமாஞ்சா போட்டாலே நாளை குடிச்சிடறாங்க இப்படி.
ஆமாம். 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 ஆமாம்.
ஆமா
ஆமாம்.
ஆமாவா?
ஆமா.
கருமம் கருமம். ஆமா,
ஏப்பா இப்ப நீ என்ன பண்ற?
நானும் அம்மா போட்டுச்சேன், வேற வழி இல்லை. உலகோடு ஒற்று ஒழுகாதவர் பலகற்றும் கல்லாதவர்னு சாலமன் பாப்பையா சொன்னார்.
சொன்னது திருவள்ளுவர்.
தெரியுது உங்களுக்கு தெரியாதா?
அப்புறம் என்ன?
திருவள்ளுவருக்கு நமக்கு டைரக்ட் கான்டாக்ட் கிடையாது, அதனாலதான் அவர் சொல்லல. நமக்கு சொன்னது சாலமன் பாப்பையா தான்.
நாங்க என்ன அவர் வீட்டை சம்மந்தம் பண்ணியிருக்கோமாக்கும்?
அது
நாங்க என்ன திருவள்ளுவர் வீட்டை சம்மந்தம் பண்ணியிருக்கோமாக்கும்?
இல்லையே.
டைரக்டர் கனெக்ஷன் இல்லைன்னா
சரி முடியா, அதுக்காக அப்ப யார் சொன்னானியா? நல்ல விஷயம் தானையா. அதுவாயா சும்மா அவர்கிட்ட ஒருத்தர்
சரி சரி சரி, யாரோ சொல்லிட்டு போறா அவளுங்க.
ரொம்ப நேரமா பார்க்குறேன், ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு.
வயல் ரெண்டு இங்க சத்தம் போட்டாங்க.
யாரு? யோ, அந்த சத்தம் இல்லையா? நாராயணா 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுட்டேன். நாராயணா சத்தம் எங்க இருந்துடா வருது? நம்ம காட்டுக்குள்ள நம்ம தான் இருக்கான்.
ஆமா ஆமா.
அப்புறம் நாராயணன் யார் அப்படின்னு பார்க்குறேன். அப்படியே தொலை தூரத்தில் ஒரு உருவம் தெரியுது. எப்படி தெரியுது?
வேலையை பிடிச்சிக்கிட்டு வர்றாரோ?
வித்தியாசமா இருக்கிற உருவம்.
எப்படி?
மண்டையில ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்புல AK-47 துப்பாக்கி, இதெல்லாம் பார்த்தா ஒருவேளை சந்தனக்கட்டை வீரப்பன் குழந்தையா மயனா இருக்குமோ ஒரு சந்தேகமா இருக்கு. இருக்கலாம். என்னத்த கண்டா அதான்.
முடிஞ்சா பிள்ளை பக்காதான் என்ன?
அப்புறம் அவன் செஞ்சா மந்திரியாமனா குழந்தையாமனா நமக்கு தெரியாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சாரிச்சு பார்க்கணும்.
சாரிச்சா
விசாரிச்சு பீராவு சார்,
யாரும் திரும்பி போடாம,
ஒன்னாம் பீராவு சார்,
யாரும் வாயாச்சு இழுத்துறாம,
ரெண்டாம் பீராவு சார்,
கசைக்கு போடாம.
மூணாம் பீராவு சார்.
வாங்க வாங்க.
வணக்கம்.
என்ன வணக்கமே சுணக்கமா இருக்கு.
வணக்கம்ண்ணே. அப்படிதான் இருக்கேன்.
மரியாதை பேசுங்க.
அப்படிதான் மரியாதை.
நான் மரியாதை பேசிட்டு இருக்கேன்.
எங்க மரியாதை இல்ல.
எனக்கு மரியாதை நீ கொடுக்க மாட்டீங்க. இந்த சபையில மரியாதை யாரும் அந்த வந்தாரி வரவேற்பு வந்த தமிழ்நாடு வந்தாரு வர குல பண்பாடு சமாச்சாரம் சீராக கூட மரியாதை பேசுங்க.
ஆமா பாருங்க, பண்பாடு
மரியாதை ரொம்ப குறைவா இருக்க மாதிரி இருக்கு.
அதான் மரியாதை.
என்னுடைய கதாபாத்திரத்துக்கு நீங்க எப்படி மதிக்கிறோமோ நீங்க அப்படிதான் பேசணும். ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையே. ஏன் தெரியுமா இல்லைன்னு சொல்றேன்.
எங்க நாட்டு மரியாதை இல்லையா?
இந்த கை வைத்து போயிருந்த கட்டை வேறு பெயர் சொன்னீர்கள். நான் அணிந்திருக்கும் இந்த யானை AK-47 துப்பாக்கி என்று கூறினீர்கள். என் உருவத்தை பார்த்து சந்தனக்கட்டை வீரப்பன் குழுந்தியா மயன் என்று கூறியவன் எவன்?
அவன் இவன் என்ற ஏகவசம் தேவையில்லை. முறையாக கேட்டால் சரியாக பதிலளிக்கப்படும்.
அப்படியானால் இங்கே முனிவரை தர மற்றவருக்கு அதிகாரம் உண்டோ?
சரியான ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்றால் அதை கண்டு பெருமைப்படுவோம் நானே. சரியில்லாத ஆள்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கிறார்கள் என்றால் அதை கண்டு வருத்தப்படவும் நானே.
ஓ, அந்த ஆணவத்தெல்லாம் என் உருவத்திலே குறை கண்டீரோ?
இங்கு எல்லா பொறுப்புகளும் எனக்கே ஒப்படைக்கப்பட்டன.
அனைத்தும் எமக்கு தெரியும். அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது, பிறந்தது, பிறவாதது எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் நீ பேசும் வார்த்தையில் குற்றம் இல்லை என்று அர்த்தமா?
பெரிய ஏபி நாகராஜ் அவரு
நேற்று அந்த உள்ள படம் போட்டாங்க டிவியில.
யார் யார் முதல்ல யாரா இருந்தாலும் கேட்கக்கூடாது.
ஆறாம்
ஏன்னா என் இடத்துல நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா
ஆஹா நல்லா ஆஹா
இல்ல சொல்றத கேட்டு பேசலாமே. நிக்கிறீங்க, பேசுறீங்க, பாருங்க. ஆனா இது என்னோட இடம்.
இடம் அந்த பேச்சு ஆகாது.
என்னை சொல்ல முடியாது. முதல்ல வந்தீங்க, பாடுனீங்க, பேசுனீங்க, எல்லாம் சரி. ஆனா இடம் ஏன் இடம்?
ஏடா அந்த பேச்சு ஆகாது.
ஏன் இடம் யா? இடம் இந்த இடம் ஏன் இடம்? ஏன் இடம்? ஏன் இடம்? யா?
என்னப்ப ஓ இடமா இடமா?
ஹலோ, இடத்துக்காரெல்லாம் கீழே சேர் ஓட்டு சும்மா உட்காந்துருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டு இடம்னு அடிச்சுக்கிறீங்க?
ஓ, இப்போதைக்கு இது
கதையின் முறைப்படி ஏன் இடம் எப்படி சொல்றீங்க?
ஏன் கதையோட முறைப்படி ஏன்?
நிரூபிக்க முடியுமா? அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
எதுக்கு எங்க அண்ணன் செருப்படி வாங்கவா?
எதுக்கு சம்பந்தம் இல்லாம அப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்ன அத்தாச்சி வச்சிருந்தா அண்ணன் செருப்பு தான் அடிப்பியா?
எந்த அத்தாச்சி?
ஏ அண்ணன் முன்னாடி அத்தாச்சி.
டேய், அண்ணன் முன்னாடி அத்தாச்சி இல்லைங்க, அத்தாட்சி ஆதாரம்.
அதெல்லாம் எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
என்ன இருக்கு?
பட்டா வச்சிருக்கேன்.
பட்டா இருக்கு, அப்புறம் நொட்டா இருக்கு. உண்டா?
ஆகா நொட்டா கிடையாது, பட்டா சிட்டா. கூப்பிடு வியோ, அளந்துக்கிறோம்.
எப்ப
அண்ணே தெய்வனே, எங்க வியோ கூப்பிட்டேன் பேசிக்கிறோம்.
இடம் நிரூபிக்க முடியும் என்னால, உங்களால முடியுமா?
முடியாமா?
அசிங்கப்பட்டுவீங்க.
ஆறு பேசுவா பேசு பாப்பா பேசியா.
நீங்க தான் இது வரைக்கும் வாங்கின பேரை காத்துல பறக்க விட்டு போயிடாதீங்க. பேசியான்னா என்ன தெரியும்?
ஐயா ஐயோ டப்புனு கை சரியா?
எல்லாம் நான் பேசுவேன். 18 புராணங்கள், 50 காப்பியங்கள், இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், 10 பாட்டு, 8 தொகை எனக்கு தெரியும்.
ஏ இந்த நாடக தொகை எவ்வளவு தெரியுமா என் போல?
அதிகப்படி எனக்கு தெரியும்.
நான் பேசுறேன் நினைத்தானே.
டேய், 8 தொகை என்றாலே சங்க இலக்கிய நூல்களை கூட நான் படித்திருக்கிறேன்.
ஆயா ராமாயணம் மகாபாரதம் சீவகசிந்தாமணி வளையாபதி குண்டலிக்க எதுவா பேசுவோம், எதுவா பேசுவோமியா?
டேய், லேகியமா வைக்கிற உண்டலகே என்ன நிரூபிக்க முடியுமா?
சுட்டுப்படியா பதில் சொல்லலண்ணா.
ஓ, அவ்வளவு தைரியம் இருக்கா உங்களுக்கு?
அப்புறம் படிச்சிருக்கேன்,
கேட்டா பதில் தெரியுமா?
பேசியா சொல்லலன்னா அப்புறம் பாரியா தொங்குறேன்.
அப்படியா? நீ மட்டும் சொல்லாம இரு, அப்ப பாத்துக்கிறேன். எனக்கு சம்பளமே தேவையில்லை.
ஐயா வேணாம், கொடுக்கவும் மாட்டேன்.
என் பேரை காப்பாத்துறதுல எனக்கு சம்பளம் முக்கியம். 3000 ரூபா போனா போயிட்டு போகுது. ஆனா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும்.
வாயா வாயா.
இடம் என்ன இடம்? ஓ இடம்னு ரோசப்பட்டையில இடத்து பேர் என்ன?
ஆமையா வேலுமலை சார்
வேலுமலை சாருக்கு ஏன் வேலுமலை சாரு?
போன்ற முடிவு என்று வந்து வேள்வி என்ற யாகத்தை செய்த காரணத்தினால் அந்த இடத்துக்கு பேரே வேள்விமலை சார் என்று பெயர்.
நான் என்ன கேள்வி கேட்ட முடிக்கலையே.
அதுல தானே
ஆனா இவ்வளவு ஆணவமும் என்ன நம்ம பேசாதீங்க, அசிங்கப்பட்டு போயிருவீங்க.
எதுக்கு
நாகாபாபா படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் மூச்சியெல்லாம் படம் எடுத்து ஆடக்கூடாது.
நாகப்பாம்பு படம் எடுத்து கடிச்சா தான் செய்வாங்க. நாக்கில் அமைச்சு காதுக்குள்ள போனால் குட குட குறைச்சி சுத்தி போவாங்க. நாங்கள் அப்படி ஆளு திரும்பலு.
ஐயா, உங்களை புராணம் பேச வேணாம்னு சொல்லல. பேச ஆசை இருக்கா? ராஜபாட்டு போட்டு வந்து பேசுங்க, இல்ல வள்ளி வேஷம் போட்டு வந்து பேசுங்க. தப்புடி வேஷம் மட்டும் நீ ஏன் புராணம் பேசுவேன்?
எந்த விஷயம்னா நீ அறிவித்தாய் வேலை பேசியா பட்டுன்னு அடிச்சு முடியும்.
விவரம் இருந்தா போதுமா? பதில் சொல்லுவிய. செத்து போனதை அடிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
எனக்கு நான் உமா
சரி இருக்கட்டும். இடத்துல இருந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நீங்க இங்கிட்டு போங்க.
வாயா பேசுவோம். வாயா போதுமையா வாயா.
ரொம்ப அதிகமா பேசுறீங்க. போயா, பதில் மாதிரி சொல்லாம இரு. வேற ஒரு இடம் உடனே என்ன பண்ணீங்களா?
நாங்களா தூங்கும் போதே சம்பவம் பண்றாங்க,
வேற வழி இல்ல. அதுக்கு முடிச்சிருந்தா அதுக்கு பூதியா போயிருமே.
அது வேற பிரச்சனை.
என்ன காரணம் கேளுங்க. வந்துட்டீங்க, இடத்துல நிக்கிறீங்க, நீங்க தான் நிக்கிறீங்க. கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தி வளரணும். நான் கேட்டுக்கிறேன். கேட்கறது யாரு கடமை?
உங்க கடமை ஏன் கடமை?
சொல்றது யாரு கடமை? சொல்லுங்க. ஏன் வேலுமணி பேர் வந்துச்சு?
தங்களை போன்ற முனிவர்களை வந்து வேள்வி என்ற யாகத்தை செய்த காரணத்தினால் இந்த இடத்துக்கு பெயரே வேள்விமலை என்று பெயர் அழைக்கப்பட்டது.
எந்த பப்புன்னு சொல்லாத விளக்கம் சொல்றீங்க. ஏன் படிச்சிருக்கீங்க? படிக்க பேச முடியுமா?
பேச முடியுமா?
படிச்சதான் சொல்ல முடியும். சொல்லுங்க, ஏன் வேலுமணி பேர் வந்துச்சு?
தங்களை போன்ற முனிவர்கள் இங்கு வந்து வேள்வி என்ற யாகத்தை அப்புறம் என்ன
ஏய், எனக்கு என்ன காது இருக்காதா? கேட்கும்ல. முனிவர் வந்தாங்களா பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க?
யாகம் வேள்வி வேள்வி போல.
யாகத்தை வரவே வேலி பண்ண அர்த்தம் இருக்குல்ல, சொல்லணும்ல.
ஆமா அதான் சொல்றேன்.
சொன்னதே அவங்க தெரியும். சொல்லுங்க, ஏன் வேலி மலை பேர் வந்துச்சு?
ஏ நீ லூசா நான் லூசா?
டேய், யாரையா அப்ப லூசான்னு கேக்குறா?
இல்ல இப்ப நான் கேட்கிறேன்.
யார லூசான்னு கேக்குறா?
என்னை பார்க்க கிறுக்கு கிறுக்கு பயமா இருக்கிறதா?
என்ன என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுது உனக்கு? என்ன பார்த்தா கிறுக்கு பையன் மாதிரி தெரியலையே.
எத்தனை வட்டமே எத்தனை வட்டமே.
விவரம் சொல்லுங்க, படிச்சிருக்கீங்க என்ன?
ஏய் அதை சொல்லிட்டேன் இல்லையா, வேள்விமலை சார்னு அதனாலதான் பேருன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஓயா சொல்லு சொல்லு.
இதுதான் விளக்கமா? நான் கேட்பேன், உன்னால கேட்க முடியுமா? கேள்விகளை நான் கேட்கட்டுமா அல்லது தாங்கள் கேட்கிறீர்களா?
நீங்களே கேளும்.
அப்படியா? நீங்க கேட்கறது கேளுங்க, நான் சொல்றதை சொல்றேன்.
சொல்ற சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
கேட்கிறவங்க கேட்கறத சொல்றத சொல்ல முடியும்.
நீ சொல்ற சொல்ல சொல்றதா கேட்கற கேட்க கேட்க முடியும்.
ஐயா, கேட்கிறவங்க கேட்கறது கேட்கறவங்க கேட்டது சொல்றத சொல்ற சொல்ல முடியும்.
நீ சொல்ற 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 சொன்னா தான் கேட்கறத கேட்கறத கேட்கமா கேட்க முடியும்.
பலே, என்ன வேகத்தமா அந்த திரும்பி வந்துருது.
வண்டி போயிட்டே இருக்கேன், சரக்கு இருக்கு, அவ்வளோ இது.
அவ்வளவு விவரம் இருக்கு. இருந்தா குடிச்சிட்டு படுத்துக்க. ஏதோ இருக்கு நீ சரக்கு, நீ தானே இருக்குன.
ஓ சரக்கு இருக்குன்னா குடிச்சிட்டு படுத்துக்குவா. அண்ணா சரக்கு இல்லையா?
வேற ஓ, அந்த சரக்கு இல்ல, வேற பிராண்டு.
படிப்பு என்ற சரக்கு.
ஓ, அறிவு சரக்கு உள்ளதோ, அதனாலதான் நான் என்ன சொன்னு திருப்பி சொல்றீங்க.
ஆமா
தம்பி, வசனத்தை சொல்லிவிடலாம், கவி பேச மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதெல்லாம் படிக்கணும் முதல்ல. என்ன பிசாசு குட்டி மாதிரி சிரிக்கிற?
நான் படிக்காத கவியாயா? என்ன கவி பேசுவா?
அந்த அந்த தைரியத்துலதான் என் உருவத்தை மதிக்காம. ஆனா நான் ஒண்ணு கணிச்சுக்கிறேன் அப்பவே. எப்ப எங்க துர்ராஜப்பா இந்த மேடையில உங்களை புராண புயல், இலக்கிய இடி, வசன மேடை, கவிச்சுடர்னு சொன்னாரோ அப்பவே நான் முடிவு பண்ணேன். தர்க்கத்தை வழியில பண்றது இல்ல, உங்களுக்கு தான் பண்ணணும். வாங்க பேசுவோம். சங்க இலக்கிய என்னாச்சு பேசுவோமா? சங்க இலக்கியங்களை வாழ்ந்த புலவர்கள் நிறைய பேர்.
ஆமா ஆமா.
அதிலே மிகச்சிறந்தவன் ஒட்ட குட்டன்.
ஒட்ட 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 வெட்டிய தலையை ஒட்ட பாடிய ஒட்ட
வெட்டப்பட்ட தலையணை ஒட்ட வெட்டின தலைய ஒட்ட பண்ணனா என்ன கவி சொல்லி பாருங்க.
ஒட்ட பாடுறேன். ஆஹா ஆ ஆ
பாரிவித்தானே தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? நான் சொல்றேங்க. பாரிவித்தானே பாடு.
பாடல அப்புறம் என்ன
இப்ப நான் பாடினதை பாடுங்க.
அத்தனையா பாடினேன்.
பாடுங்க.
இங்க வேற தம்பி எத்தனை வட்டம்டா பாடுறது நம்ம?
ஏய், எங்க எப்ப முடிஞ்சு?
ஓ முருகா ஏத்தா இப்ப தானத்தா பாடினேன். அவன் சும்மா பாடு பாடுனா நம்ம லூசா நானே.
இப்ப நான் பாடின கவியை பாடுங்க,
ஐயோ அத்தா பாடினேன் கேட்கலையா?
வித்தியாசமே தெரியலையே.
வாய்ஸ் அப்படி ஈக்குவல் வாய்ஸ் ஒரே மாதிரி.
ஏய், என்ன உனக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு?
அது நம்ம ரெண்டே சூலமங்கல சதுர மாதிரி.
அது சூரமங்கல சகோதரி தான் இருக்காது. சஷ்டி லோக சரவண.
அது லேடிஸ், ஜென்ஸ், உமன், ஏய் மேன், யா ஏ யா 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 யா.
நம்ம மேல் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. மேல் ஃபீமேல் படிச்சிருக்கீங்க, சொல்லுவீங்க. இப்ப கவனிப்போம்.
வராதியா?
யாரையா பண்ண வார்த்தை சொன்ன? இப்ப எதுக்கு என்ன சொல்ற?
யாரு சொன்னது? நான் அப்படி சொல்லுவேன்?
இப்ப கெட்ட வார்த்தையே பேசுற.
நான் அப்படி
நீ தான் சொல்ற, நீ கெட்ட வார்த்தை. ஹலோ ஹலோ, நல்லா தானே இருக்கு.
ஹலோ இந்த மைக்கு அப்படிதான் அப்படி கேட்க முடியாது.
ஏன் அப்படி கேக்குது?
இதுல எவனோ உங்களை கெட்ட வார்த்தையே பேசிருக்காங்க.
டேய், அதான் கெட்ட வார்த்தை பேசுற, அந்த மைக்ல எப்படி அப்படி கேட்கும்?
ஹலோ ஹலோ,
ஹலோ, அப்ப நீங்க இங்கிட்டு வாங்க,
அப்படியே வராது அப்படியே.
இப்ப பேசுங்க. சொல்லுங்க. டேய், மறுபடியும் அப்படிதான் சொல்ற.
வரவே வராதுன்ற, வராதுன்னு தான் சொன்னேன்.
வர்றது ஏன் போற?
நான் வரும்னு சொன்னேன்.
அப்ப ஒட்ட குதிரை விட்டுருவோம். கம்பரை பத்தி பேசுவோம்.
கம்பல் விட்டு கட்டுத்தலையும் கவி பாடுங்களா?
நான் கேட்டனா? நான் என்ன கேக்குறேனோ?